Hi friends, welcome to Food As You Wish. இன்றைக்கி நம்ம சேனலில் நேச்சுரலான செம்பருத்தி ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒற்றை செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. ஒற்றை செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு இந்த மாதிரி முன்னாடி இருக்கிற மகரந்தத்தையும் பின்னாடி இருக்க காம்புகளையும் இந்த மாதிரி கிள்ளி பெட்டல்ஸ் எல்லாம் தனித்தனியாக எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாயிலிங் வாட்டரில் செம்பருத்தி பூக்களையெல்லாம் ஆட் பண்ணிடலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 20 பூ வந்து கரெக்டாக இருக்கும். பூக்களை எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் பாயில் பண்ண விடக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து இதை எடுத்துடலாம். பூக்களை எல்லாம் பார்த்திங்கன்னா எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ இந்த பூக்களெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதில் ஒரு லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுடலாம். செம்பருத்தி ஜூஸ் வந்து ஒரு நாள் இல்லாட்டி 2 நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. அப்போதைக்கப்போ குடிச்சிடணும். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா திருப்பியும் ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நம்ம டேஸ்டியான நேச்சுரலான செம்பருத்தி ஜூஸ் வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஹார்ட் பேஷண்ட்கெல்லாம் ரொம்பவே நல்லது ஒற்றை செம்பருத்தி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.